ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் அன்பு தோழி ராஜி. இன்றைக்கி என்ன நாளுங்கிறது நம்ம எல்லாத்துக்குமே நல்லா தெரியும். ட்ரிபிள் எயிட் மேஜிக் டே இருபத்தி ஆறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இதை நீங்கள் எப்படி கூட்டினாலும் ட்ரிபிள் எயிட் அப்படிங்கிற நம்பர் கிடைக்கும். டுவெண்ட்டி சிக்ஸ் டூ சிக்ஸ் ரெண்டையும் கூட்டினாலும் நமக்கு எட்டுங்கிறது வரும். எட்டாவது மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இதை கூட்டினாலும் உங்களுக்கு எட்டுங்கிற நம்பர் கிடைக்கும். இப்படி ஒரு அருமையான நாள் வந்துட்டு நமக்கு கிடைக்கிறதுங்கிறது கொஞ்சம் கஷ்டம். வருஷத்துக்கு ஒரு வாட்டி இப்படியெல்லாம் நமக்கு கிடைக்கும். இந்த மாதிரி ஒரு ஒரு angelnumber வர டைம்லையும் நம்ம என்னெல்லாம் செஞ்சுட்ருக்கோங்கிறது நமக்கு வீடியோ தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு தெரியும். கடவுள் நம்பிக்கையே இல்லாதவங்க கூட பிரபஞ்ச சக்தியை நம்புறவங்க அது ஓரியன்டான விஷயத்தை வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணிகிட்டே வந்துட்டு இருப்பாங்க. ஏன்னா அந்த மாதிரி டைமில் பண்ணும்போது நமக்கு பிரபஞ்ச ஆற்றல் வந்து நிறைய இருக்குங்க. அப்போ அந்த டைமில் வந்துட்டு நம்மளோட இஷ்ட தெய்வத்தை நினச்சி நம்ம செய்யலாம். அப்படி இல்லைன்னா நம்ம ஏன்னா இந்த universe ஓரியன்டான விஷயமெல்லாம் நம்ம செய்ய போகிறோம் அப்படின்னாலே அதுக்கு வந்து நம்ம கரெக்டாக ஃபாலோ பண்ண வேண்டிய விஷயமே டைமிங்ஸ் தான். ஏன்னா இன்றைக்கி வந்து ட்ரிபிள் எயிட் அப்படிங்கிற ஒரு மேஜிக் டே வந்து நமக்கு கிடைச்சிருக்கு, அதுவே ஒரு பெரிய விஷயம். இந்த ட்ரிபிள் எயிட் மேஜிக் டேயில் நம்ம பார்க்க வேண்டிய விஷயம் அதில் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா டைமிங். இந்த டைமிங் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஸோ வந்து இப்போ நம்ம வீடியோ நம்ம போடுறதே வந்து பன்னெண்டு மணிக்கு தான் நீங்கள் பார்ப்பீங்க. அதனால் காலையில் நேரம் மிஸ் பண்ணியிருப்பீங்க. ஏன்னா காலையில் எட்டு எட்டுக்கு நம்ம செய்ய வேண்டிய ஒரு முறைன்னு ஒன்று இருக்குது. வீடியோ லேட்டாக வரனால அந்த டைமிங் நீங்கள் மிஸ் பண்ணியிருப்பீங்க. அப்போ மிஸ் பண்ணவங்க நீங்கள் என்ன பண்ணுங்கள், ராத்திரி நேரம் வர எட்டு எட்டுக்கு, சரிங்களா? இன்றைக்கி ராத்திரி எட்டு எட்டு வரும் இல்லைங்களா, அந்த நேரத்தில் நீங்கள் செய்யலாம். அப்படி இல்லைனாலும் கூட இன்றைக்கி ராத்திரி பன்னெண்டு மணி வரை உங்களுக்கு டைம் இருக்குது. ட்ரிபிள் எயிட் மேஜிக் டேனாலே அதோட சக்தி அன்றைய நாள் முழுக்கும் அதீதமாக செயல்படும், சரிங்களா? ஸோ இந்த மேஜிக் டேயில் நம்ம என்ன செய்யணும் அப்படிங்கிறத சொல்லிடுறேன். இந்த மேஜிக் டேயில் வந்துட்டு ஒன்றா அந்த மேஜிக் டேயில் வந்து ஏதாவது ஒரு நல்ல விஷயத்தை நீங்கள் செய்வீங்க, இல்லை ஒரு நல்ல விஷயத்துக்கு வந்து கடவுள்கிட்ட ஒரு கோரிக்கை வைக்கலாம். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து இருக்குது. இப்போது நம்ம இந்த மேஜிக் டேயில் செய்கிறதுக்கு எந்த ஒரு ரூலுமே கிடையாது. மேஜிக் டேயில் வந்துட்டு நம்ம நான்வெஜ் சாப்பிட்டோம், பீரியட்ஸ் ஆகிட்டோம், குளிக்கலை, அது பண்ணல, இது பண்ணல, எந்த காரணங்களுமே நம்ம தேவையே நமக்கு இல்லை. நம்ம பண்ண வேண்டியது அமைதியாக ஒரு இடத்துல உட்காருங்க. உங்கள் மனசை ஒருநிலைப்படுத்தி எதெல்லாம் உங்களுக்கு நடக்காமல் இருக்கோ அது அத்தனையும் நடந்ததாக கற்பனை பண்ணி நடந்துருச்சு அப்படின்னு நினச்சி மனசை சந்தோஷமாக வச்சுட்டு நம்ம வந்து எழுதணும். என்ன எழுதணும்? இந்த தேவதையோட பெயர். இப்போ நீங்கள் பிக்சரில் பார்க்குறீங்க இல்லையா, ஏர்வினா. ஏர்வினா அப்படிங்கிறவங்க கடவுள்கிட்ட நம்ம விஷயத்தை கொண்டு போய் சேர்க்குறவங்க ஏர்வினா. அப்போது அந்த தேவதை கிட்ட நம்ம எல்லா விஷயங்களும் வந்து சொல்லணும். என்ன பண்ணணும்னா ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணுங்க, ஒரு அமைதியான ஒரு இடத்துல நான் சொன்ன அந்த டைமிங் எட்டு எட்டு இன்னைக்கு ராத்திரி, சரிங்களா? அந்த நேரத்தில் ஒரு அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. திசைகளெல்லாம் நமக்கு கணக்கு கிடையாது. நம்ம வந்து அமைதியாக அந்த ஏர்வினா அந்த தேவதை கிட்ட நம்ம சொல்ல வேண்டிய விஷயத்த சொல்கிறோம். அவங்க என்ன பண்ணுவாங்க, நம்மளோட விஷயத்த கொண்டு போய் சேர்க்க வேண்டிய இடத்துல சேர்த்துருவாங்க. அமைதியாக உட்காந்துட்டு ஒரு எட்டு முறை ஒன்றா வாய் விட்டு ஏர்வினா ஏர்வினா ஏர்வினான்னு அவங்க பேரை சொல்லி கூப்பிடுங்க. மனசார அவங்கள நினச்சி எனக்கு நான் கேட்குற விஷயம் எல்லாமே நடந்துரும், எல்லாமே எனக்கு நடந்துட்டுருக்கு, நான் ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன் ஏர்வினா அப்படின்னு மனசார நீங்கள் எல்லாமே சொல்லுங்கள். இப்படி வந்து நீங்கள் சொல்லலாம். இல்லை உங்களுக்கு சொல்கிறதுக்கு சங்கடமாக இருக்குது, நான் இவங்க பேரை எழுதலாமான்னா நீங்கள் சொல்லவும் செய்யலாம், எழுதவும் செய்யலாம். ஒரே ஒரு பேப்பர் எடுத்துக்கோங்க, ஒரு பேனா எடுத்துக்கோங்க. அமைதியாக உட்காந்துட்டு ஏர்வினா அப்படிங்கிற உங்கள் பேரை நீங்கள் தமிழில் எழுதலாம், இங்கிலீஷ் தெரிஞ்சவங்க இங்கிலீஷில் எழுதலாம். உங்கள் லாங்குவேஜ் என்னவோ அந்த லாங்குவேஜ்லேயே உங்களோட பேரை வந்து தாராளமாக நீங்கள் எழுதலாம். சரிங்களா? ஒரு எட்டு முறை அவங்க பேரை எழுதுனா போதும். அவங்க பேரை எழுதிட்டு இந்த ட்ரிபிள் எயிட் மேஜிக் டேல நார்மலாக நம்ம ட்ரிபிள் எயிட் அப்படிங்கிற நம்பரை வந்து எழுதுறது உண்டு. ஒரு எட்டு முறை அந்த நம்பரை எழுதி நம்மளோட கோரிக்கையை வந்து அவங்கக்கிட்ட கேட்போம். நீங்கள் என்ன பண்ணுங்கள், அந்த ட்ரிபிள் எயிட் அந்த எழுதுறீங்க இல்லையா, அதை வந்துட்டு இப்போ உங்களுக்கு பிக்சரில் காமிக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி வந்து எழுதுங்க. இப்படி இந்த சைனோட நம்ம எழுதும் போது நம்ம கேட்குற விஷயங்களுக்கு ஒரு மேஜிக் மாதிரி நடக்கும்னு சொல்லாங்க. அது எப்படின்னா, எட்டு நிமிஷத்தில் நீங்கள் கேட்கறதுக்கான ஒரு விடைங்கிறது கிடைக்கலாம், எட்டு மணி நேரத்தில் உங்களுக்கு கிடைக்கலாம், எட்டு நாட்களில் கூட உங்களுக்கு கிடைக்கலாம். ஏன்னா இப்படி ஒரு நாள் அமையிறதுங்கிறது ரொம்ப ஒரு பவர். ஏன்னா இப்படி ஒரு நாள் அமையிறதுங்கிறது நமக்கு கஷ்டம். உங்களுக்கு தெரியும், இன்றைக்கி கிருஷ்ண ஜெயந்தி, கோகுலாஷ்டமி இருக்குது. அந்த மாதிரி அந்த திதியும் இன்றைக்கி நமக்கு இருக்குது. அஷ்டமி திதியும் எல்லாமே சேர்ந்து வந்திருக்கனால நம்ம மனசார நம்ம என்ன நினச்சி கேட்குறோமோ அது வந்து அப்படியே வந்து நடக்குங்க. சரிங்களா? அதனால் இன்றைக்கி இந்த நாளில் வந்துட்டு நல்லா உங்கள் இஷ்ட தெய்வத்தை வேண்டிக்கோங்க. கடவுள் நம்பிக்கை இல்லாதவங்க நீங்கள் இந்த பிரபஞ்சத்தை நம்புறீங்கன்னா அதுவும் நமக்கு கடவுள் தான். அந்த கடவுள் இல்லைன்னா நம்ம சொல்லவே முடியாது. அந்த கடவுளை மனசார நினச்சி நான் கேட்ட கடனெல்லாம் எனக்கு அடைஞ்சிட்டேன், நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன், பையனுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, எல்லாத்தையும் செட்டில் பண்ணியாச்சு, நான் இப்போ ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன், எதெல்லாம் நடக்கலையோ நடந்துருச்சு, சந்தோஷமாக இருக்குன்னு பேசுங்க அந்த டைமில். சரிங்களா? இப்படி வந்துட்டு உங்களுக்கு அந்த எழுத்தை வந்து எப்படி எழுதணுங்கிறது உங்களுக்கு காமிச்சிருந்து இல்லையா, இப்படி வந்துட்டு நீங்கள் எழுதணும். இப்போ இந்த சிம்பிள் உங்களுக்கு காமிச்சிருக்க இல்லையா, இந்த சிம்பிள் யூஸ் பண்ணி நீங்கள் அந்த ட்ரிபிள் எயிட் அப்படிங்கிறத வந்து எழுதணும். சரிங்களா? ஒய் போட்டு ஈக்குவல் டு கீழே க்ராஸ் பண்ண மாதிரி இருக்கும். இப்படி வந்து போட்டு ட்ரிபிள் எயிட் இந்த நம்பரை எழுதிட்டு ஏர்வினா பேரை எட்டு முறை நீங்கள் எழுதுறனா அதையும் எழுதி இதை எழுதலாம் நீங்கள். இல்லைன்னா ஏர்வினா அந்த தேவதையோட பேரை வாயில் சொல்லிட்டு இதை நீங்கள் எழுதலாம். இல்லையா எல்லாத்தையும் சேர்த்து நீங்கள் பண்ணலாம். ஏர்வினா அவங்க பேரை எழுதிக்கோங்க, இந்த ஒய் சிம்பிள் போட்டுக்கோங்க, பக்கத்தில் ட்ரிபிள் எயிட் எழுதிக்கோங்க. இப்போது உங்கள் மனசில் என்னெல்லாம் நினச்சிங்களோ அது ஒரு லெட்ரு ஃபார்மேட்டில் நீங்கள் எழுதலாங்க. எட்டு முறை தான் எழுதணுங்கிறதுல உங்கள் மனசில் இதை ஒரு வாட்டி நீங்கள் இந்த இந்த சிம்பிளோடு சேர்த்து இதை எழுதிட்டு ஏர்வினா பேரையும் எழுதிட்டு உங்கள் மனசில் நீங்கள் யாருக்காவது, நிறைய பேர்த்துக்கு இந்த ஹேபிட் இருக்கும், நம்ம மனசில் இருக்கிறத யார்கிட்டையாவது மனசை விட்டு சொல்ல முடியாதவங்க அது ஒரு டைரியாக வந்து எழுதி வைப்பீங்க. அப்போ உங்களுக்கு டைரி எழுதுகிற பழக்கம் இருக்கிறவங்களுக்கு இது ரொம்ப ஈஸி. அப்படி டைரி எழுதுகிற பழக்கமே இல்லை, என்னோடய விஷயத்த ஷேர் பண்ணிக்கிறதுக்கு கூட ஆளே இல்லைங்க, எல்லாமே என் மனசுலேயே தான் போட்டு வச்சிட்ருக்கேன், எனக்கு நான் தான் எல்லாம், எனக்கு நான் தான் செல்ஃப் மோட்டிவேட் பண்ணிக்கணும், எனக்கு நானே தான் ஆறுதல் சொல்லிக்கணும், இந்த மாதிரி ஆட்கள் எல்லாம் நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் கவலையே பட வேண்டாம். நம்ம மனசில் இருக்கிறத எழுதி வைக்கும் போது அதோட பவர் வேறு மாதிரி வேலை செய்யுங்க.
ஜஸ்ட் நீங்கள் எழுதி வச்சு பாருங்கள், உங்கள் மனசில் இருக்கிற பாரமே அப்படியே குறைஞ்ச மாதிரி இருக்கும். நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, இந்த மாதிரி ஒரு லெட்டர் எழுதுகிற மாதிரிங்க, நான் வந்து இப்போ என் வாழ்க்கையில் அவ்வளோ கஷ்டங்களை தாண்டி நான் வந்து இப்போ எவ்வளோ சந்தோஷமாக இருக்கேன்னு தெரியுமா? நான் நினச்ச மாதிரி என் பையனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சுட்டேன், என்னோட எட்டு லட்ச ரூபா கடனெல்லாம் முடிஞ்சிருச்சு, புதுசாக கார் வாங்கிட்டேன், புதுசாக வீடு வாங்கிட்டேன். என்ன மாதிரி சந்தோஷமாக இருக்கிற நபரை நீங்கள் பார்க்கவே முடியாது. அவ்வளோ ஹாப்பியாக இருக்கேன். இந்த universe நான் கேட்குற எல்லாமே எனக்கு செஞ்சு செஞ்சு கொடுக்குது, என்னை அவ்வளோ சந்தோஷமாக பார்த்துக்குது, நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். இப்படி நீங்கள் எல்லா விஷயத்தையும் ரொம்ப ஹாப்பியாக இருக்கிற ஒரு மூட்டில் ஒரு லெட்டராக நீங்கள் எழுதி வைங்களேன். சும்மா ஒரு வாட்டி எழுதினாலே போதுங்க. அந்த டைமிங் நமக்கு ரொம்ப முக்கியம். நீங்கள் அந்த டைமிங்கில் ஸ்டார்ட் பண்ணுங்கள், அது போதும். எப்போ முடிக்கிறீங்க அப்படிங்கிறதுலாம் முக்கியம் இல்லை. எட்டு எட்டுக்கு நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்கள், அது போதும். சரிங்களா? அந்த நேரத்தில் உங்களுக்கு எழுதுறதுக்கான ஒரு பாக்கியத்தை கடவுள் கொடுத்துருக்காரு அப்படிங்கிறதே ஒரு பெரிய விஷயந்தான். சும்மா ஒரு வாட்டி ஒரு லெட்டர் ஃபார்மேட்டில், ஒரு டைரி ஃபார்மேட்டில் ஒரே ஒரு லெட்டர் எழுதி மனசார எழுதி நீங்கள் பத்திரமா நம்பிக்கையோட உங்ககிட்ட சொல்ல வேண்டிய எல்லாத்தையும் உங்கள் கையில் நான் கொடுத்துட்டேன், எல்லாமே அவங்க பார்த்துப்பாங்க அப்படின்னு நினச்சி எழுதி ஜஸ்ட்டு வச்சிருங்க. ஒரு வாட்டி எழுதி நீங்கள் வச்சிட்டாலே போதும். நீங்கள் இந்த லெட்டரை நீங்கள் எழுதி வச்சிட்டீங்க இல்லையா, இது யார்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணுமோ, இதுக்கு உங்களுக்கு என்ன விடை கிடைக்கணுமோ அதை அவங்க கொடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. உங்கள் மனசு ஃபுல்லாக பாசிட்டிவாக மட்டும் யோசிங்க, பாசிட்டிவாக மட்டும் திங்க் பண்ணுங்கள். நிறைய பேர்த்துக்கு மனசு ஃபுல்லாக பாரம் இருக்கும்போது அதுலேருந்து வெளியே வர முடியல அப்படிங்கிறவங்க அவங்களுக்கான ஒரு உலகத்துக்குள்ளே வந்து போய் ட்ராவல் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில் நம்ம முன்னேறணும்னா இந்த கனவுங்கிறது நமக்கு ரொம்ப அவசியமான ஒன்றுங்க. அந்த கனவு எப்படி இருக்கணும்னா சந்தோஷமாக இருக்கணும். நம்மளோட உலகத்தில், நம்ம ரூல் பண்ணுற ஒரு உலகத்தில் நமக்கான விஷயங்கள் எல்லாமே கிடைக்குதுங்கும் போது அது எவ்வளோ சந்தோஷமான ஒரு விஷயமா இருக்கும். அப்போ அந்த உலகத்துக்குள்ளே டெய்லியும் ட்ராவல் பண்ணுங்கள். எதெல்லாம் உங்களுக்கு கிடைக்காதோ அதெல்லாம் கிடைச்சிட்ட மாதிரி கற்பனை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக கிடைக்குங்க. நம்ம ஆழமாக எந்த விஷயத்த யோசிச்சு எது நமக்கு கிடைக்கும்னு நம்ம எதிர்பார்த்து அதை பண்ணிகிட்டே இருக்கமோ அதற்கான முயற்சிகள் உங்களை பண்ண வைக்கும். அதற்கான முயற்சிகளை தேடி நீங்களே போவீங்க. அந்த கனவுக்கு அத்தனை ஒரு சக்தி இருக்குது. தேடல் எந்த அளவுக்கு இருக்கோ அந்த தேடலை தேடி உங்களை போக வைக்கக்கூடிய பவர் அதுக்கு வந்து இருக்குங்க. அதனால தான் பிரபஞ்சத்துக்கு வந்து அத்தனை ஒரு சக்தி இருக்குது. பிரபஞ்ச சக்தியை கரெக்டாக பயன்படுத்துங்க. இந்த மாதிரிலாம் நிறைய விஷயங்கள் நம்மளோட மூதாதையர்களும் சரி சித்தர்களும் சரி எவ்வளோ விஷயங்கள் பிரபஞ்சம் ஓரியன்டாக வந்து சொல்லி வச்சுருக்காங்க. ஸோ நம்ம என்ன பண்ணணும்னா எல்லா விஷயங்களையும் விட்டுட்டு சந்தோஷமாக இருங்க, அது போதும். நீங்கள் சந்தோஷமாக ஒரு விஷயத்த பண்ணுங்கள், சந்தோஷமாக உங்களுக்கு ஒரு பதில் வந்து கிடைக்கும். ஸோ இன்றைக்கி நாள் வந்து ரொம்ப ஸ்பெஷலாக நமக்கு அமைஞ்சிருக்கு. இந்த நாளில் இந்த நேரத்தை விட்டுறாதீங்க. எட்டு எட்டுக்கு பண்ண முடியாதவங்க இன்றைக்கி ராத்திரி பன்னெண்டு மணிக்குள்ளேயாச்சு அமைதியாக அவங்க மனசில் இருக்கிறத இந்த பிரபஞ்சம் கிட்ட சொல்லி ஒரு லெட்டர் எழுதி வைங்க, போதும். நடக்க வேண்டியது ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு நடக்கும். இல்லை ஏதாவது ஒரு விஷயம் மட்டும் நாங்கள் எல்லாத்தையும் சேர்த்து எழுதி வைக்கலாமா ஒரு எட்டு முறை அப்படின்னு கேட்குறவங்க கூட அதுக்கும் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். ஏற்கனவே பேர் எழுதிக்கோங்க, அந்த சைன் ஆட் பண்ணி ட்ரிபிள் எயிட் எழுதிக்கோங்க. உங்களோட கோரிக்கையும் ஒரு ஒரு வாட்டி இப்படி எல்லாம் சேர்த்து ஒரு எட்டு வாட்டி கூட நீங்கள் தாராளமாக எழுதி வைக்கலாங்க. ஜஸ்ட் இது ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒரு விஷயம் தான். நம்பிக்கையோட ட்ரை பண்ணுங்கள், நல்லா பவர்ஃபுல்லாக ஒர்க் அவுட் ஆகும்.
அப்படி உங்களுக்கு என்ன நடந்துச்சு அப்படிங்கிறதையும் கண்டிப்பாக என்கிட்ட சொல்லுங்கள். இந்த லெட்டர்லாம் நீங்கள் தூக்கி போடணும் அப்படிங்கலாம் அவசியம் இல்லைங்க. வேணும்னா நீங்கள் வச்சுக்கலாம், வேண்டான்னா நீங்கள் தூக்கி போட்டுக்கலாம். அது உங்களோட சாய்ஸ் தான். பட் ஒன்ஸ் எழுதி வச்சிங்கன்னா அதோட பவருங்கிறது உங்களுக்கு கண்டிப்பாக காமிக்கும். சரிங்களா? I think நான் சொன்ன விஷயம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறத நம்புகிறேன். நம்ம சேனல் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் இந்த மாதிரி போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். இது போல் பல இன்ஃபர்மேஷன்ஸில் நான் காத்துட்டே இருக்கேன். உங்கள் அன்பு தோழி ராஜி. Thank you so much.